ஓம் சாய்ராம். திருப்புகழ் பாராயணத்துடைய 30வது நாள் அண்ட் 30ஆம் தேதி இன்னைக்கு எங்களுடைய 12வது வருஷம் திருமண நாள். ஸோ பாபாவுக்கு தாம்பூலம் வச்சு ஸ்வீட்டு தண்ணி எல்லாத்தையும் வச்சு நாளை வந்து துவங்கியாச்சு. இதுதான் வந்து கல்யாணத்துக்கு பாபா எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இந்த நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வீட்டுக்கு வந்தபோது வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அந்த புடவையை தான் நான் வந்து கல்யாண நாளுக்காக கட்டிக்கிட்டேன். ஸோ இதோடு 3 வருஷம் ஆச்சு. என்னுடைய கல்யாண நாளுக்கு வந்து பாபா தான் எனக்கு புடவை எடுத்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ வரைக்கும் நான் வந்து கல்யாண நாளைக்கு நான் புடவை வாங்குறதில்ல. அண்டு ரொம்ப ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, எனக்கு புடவை வேணும்னு கேட்டபோது எனக்கு 5-6 புடவை வந்ததுன்னு. அன்னையிலேருந்து 3 வருஷமாக தொடர்ந்து அவரே தான் எனக்கு வந்து புடவை வாங்கி கொடுத்துட்ருக்காரு. அண்ட் கோயிலுக்கு வந்து திருப்புகழ் பாராயணத்துடைய 30வது நாள் இது. 48 நாள் எடுத்து படிக்கிறதா வேண்டியிருக்கேன். அண்ட் 30வது நாள். ஸோ பாபா கொடுத்த புடவையை கட்டிட்டு முருகனை பார்க்க வந்தாச்சு. விரும்பியது நிறைவேற திருப்புகழை 6 தடவை படிப்பேன். விநாயகர் துதி அண்ட் கடைசியில் இருக்கிற 108 நாமா திருப்புகழ் அர்ச்சனை, இது எல்லாத்தையுமே தினமும் படிக்கிறது தான் இப்போ வழக்கம். இத்தனை வருஷம் திருமண நாளில் இதுதான் முதல் திருமண நாள். நாங்கள் 2 பேரும் தனித்தனியாக இருக்கோம், வேறு வேறு ஊரில் இருக்கோம். இல்லைன்னா எப்படியாவது லீவ் போட்டு நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிடுவோம். ஸோ முருகனை வேண்டிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஓடி போச்சு அப்படிங்கிறது என்னாலேயே நம்ப முடியல, ஒரு கனவு மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் சாரி எடுத்து கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கும் பாபாவுக்கும் நன்றிகள் பல.